வறுத்த காளான் மசாலா.
நம்ம வீட்டில் வச்சிருக்கிற சாதாரண மசாலா தான், மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், இதை பயன்படுத்தி ஒரு மஷ்ரூமில் இப்படி ஒரு ஸ்டார்டர் பண்ணலான்றதை இன்னைக்கு காட்ட போகிறோம்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வழக்கமாக நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி காளானை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் தானே இருக்கிறோம். இதில் அழகான மாந்தோட்டத்தில் அருமையான ஒரு சமையல் பண்ண போகிறோன்னா, இந்த சமையல்லாம் யாருக்காகவும் எதுக்காகவும் பண்ண போகிறோன்னா இப்போ நம்ம ரெண்டு ஐயாக்களும் கூறுவாங்க.
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு உணவு எடுத்துருக்கோண்ணா. காளானை வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தானே. பொதுவாகவே காளான் எடுத்துட்டோம்னாலே இந்த சைட் டிஷ் எல்லாம் பண்ணும்போது அதிகபட்சம் பார்த்தோம்னா சைனீஸ் வகையில் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்டைலில் இருக்கும். வறுத்த காளான் மசாலா இன்றைக்கி அதை தான் ஸ்பெஷலாக சமைக்க போகிறோண்ணா. இதை சமைச்சு ரோட்டோர உணவுக்கே கஷ்டப்படுற மக்கள் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
தேடி தேடி கொடுக்க போறேண்ணா.
இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி அவங்க ஆரோக்கியம் பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா,
திரு மற்றும் திருமதி ராய் காமாட்சி,
ஜோகர் மலேசியா அங்கேருந்து கொடுக்குறாங்கண்ணா.
அங்கேருந்து கொடுக்குறாங்களா?
அந்த நல்ல உள்ளங்கள் குணமடைந்து இன்னும் மேலும் மேலும் ஏழை மக்களுக்கு இன்னும் ஆண்டுதோறும் அவங்க கையால் உதவி பண்ணணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும்
இறைவனை வேண்டுகிறோம்.
நம்ம வீட்டில் வச்சிருக்கிற சாதாரண மசாலா தான், மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், இதை பயன்படுத்தி ஒரு மஷ்ரூமில் இப்படி ஒரு ஸ்டார்டர் பண்ணலான்றதை இன்னைக்கு காட்ட போகிறோம். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ரொம்ப எளிமையான முறையாகவும் இருக்கும். அதில் அந்த குடமிளகா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதோடைய மனத்தோடு செஞ்சு சாப்பிட்ற ஒரு அட்டகாசமான வறுத்த காளான் மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகண்ணே.
சொல்லுண்ணே.
வாசப்படினா என்னண்ணே?
வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள போகிறதுனால அது வாசப்படி, மாடிக்கு போகிறதுனால அது மாடிப்படி.
மாடிப்படினா என்னண்ணே?
இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அப்போ சாகுபடினா என்னண்ணே?
சாகுபடி
சாக போற படியானே?
என்னண்ணா இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க? சாகுபடினா மக்களுக்கே தெரியும்ண்ணா.
என்ன?
என்ன சொல்லுங்க பாப்போம். நீங்களும் ஒரு விவசாயி தானே?
சாகு கண்டிப்பாண்ணா. ஆனால் அது வந்து விவசாயத்தை வாழ வைக்கிற படினா, ஒரு ஒரு படியாக விவசாயத்தை வாழ வைக்கிற படினா அது சாகுபடி.
ஆஹா அண்ணே, எனக்கு என் அறிவு நாணயத்தை திறந்துட்டேனே, கை கொடுண்ணே, நன்றிண்ணே.
திறந்துட்டுனா இல்லையா?
கத்திரிக்காய் தொக்கு செமையா ரெடி பண்ணியிருக்கோண்ணே. ரோட்டோட இருக்கிற தர்மம் எடுக்கிற மக்களுக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுக்க போறோண்ணே.
ஏன்னா புஷ்பா ரெடி ஆயிடுச்சா கேசரியும்
ஆமாண்ணே, பைனாப்பிள் கேசரி அப்படியே பேக் பண்ணி சுட சுட ரோட்டோரம் இருக்கிற தர்மம் எடுக்கிற மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறோண்ணே.
கேக்கோட?
ஆமாண்ணே, கேக்கோட.
வெஜிடபிள் பிரியாணி தயாராகிட்டு இருக்கா சாங்?
ரெடி ஆகிட்டே இருக்குண்ணா.
என்ன கறியே மிஞ்சும் காலா நான் கழுவ போகிறேண்ணா.
கறியே மிஞ்சுமா?
கண்டிப்பா அழுக்கே போகாத கழுவு எடுக்கிறேண்ணா. சே, அழுக்கு போகிற மாதிரி கழுவு எடுக்கிறேண்ணா.
அழுக்கு உலகத்திலே அழுக்கு போகாம கழுவு ஒரே ஆள் இருந்தா.
அழுக்கு போகிற மாதிரி கழுவு எடுக்கிறேன்னான்னு சொல்லுவாங்கண்ணா.
வறுத்த காளான் மசாலா. அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமாண்ணே. சுத்தமாக மண்ணே இல்லாமல் அண்ணே அலசிட்டு வந்த காளாண்ணே. கருவேப்பிலை, பொடியாக வெட்டின பச்சை மிளகா, பொடியாக வெட்டின இஞ்சி, பொடியாக வெட்டின பூண்டு, ஸ்லைஸாக வெட்டின வெங்காயம், ஸ்லைஸாக வெட்டின கொடை மிளகா, கலர் மஞ்சள், கலர் செவ்வம்
மூவண்ண குடமிளகாண்ணா, மூவண்ண குடமிளகாய் தானே அப்படி சொன்னார்.
செவப்புன்னு,
செவ்வம் நீங்கள் நோட் பண்ணீங்களா இல்லையா?
சிவம் சிவம்னு யாரு?
செவ்வம்.
கூதா? நான் மூவண்ண குடமிளகாண்ணா, பச்சல் மஞ்சள் சிகப்பு.
மஞ்சள் பொடி, தூள் உப்பு, மிளகுத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், சோள மாவு, பொடிசா வெட்டின மல்லித்தலை, மரச்சக்கல ஆட்டுன சுத்தமான கடல் எண்ணெய்.
கொத்தம்
ஒரு 3 பொருளை வந்து நல்லா காளானுக்கு நல்ல மசாலா மாதிரி போட்டு அதை எண்ணெயில் பொரிச்சிருக்கிறது தான் முதல் வேலைங்கண்ணா.
ஐயா அதுக்கு முதல்ல
ஒரே மாட்டிட்டாருண்ணா. வழக்கம் போல் மசாலா போடா.
ஒரே மாதிரி. ஓகே.
வீட்டில் வந்து இந்த காளான் பண்ணுறீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்தாலே போதுமானது. ஒரு காளானை நாலாக கட் பண்ணிங்க, நாலாக கட் ரெண்டாக கட் பண்ணிங்க.
சின்னதாக இருந்தா
ரொம்ப சின்னதாக இருந்தால் கட் பண்ணாதீங்க, அப்படியே போட்டுருங்க. நல்லா பச்சை கலனா வாங்கிக்கிங்க.
இந்த காளானுக்கு தேவையான அளவு முதல்ல உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
உப்புத்தூள்,
ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு மிளகுத்தூள். ஏன்னா மசாலா தான், தாராளமாக நீங்கள் கருப்பு சேர்க்கலாம்.
ஏன் வெள்ளை மிளகுத்தூள் சேர்க்கக்கூடாதா?
இல்லை மசாலான்றதால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
சைனீஸ் முறைப்படி நம்ம செஞ்சோம்னா வெள்ளை மிளகுத்தூள் போடலாம்ண்ணா. அதுக்கு வந்து முக்கியத்துவம் எதுக்கு கொடுப்பாங்கன்னா கலருக்கு கொடுப்பாங்க, அது ஸ்ட்ரெச்சருக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து காரம் நம்மளுடைய மசாலாங்க தான் எல்லாமே சேர்க்கறதுனால நம்மளுடைய பாரம்பரியமான கருப்பு மிளகுத்தூள் தான் நம்ம பயன்படுத்துவோம்.
நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கடை இருக்குதோ அந்த வெள்ளை மிளகா இருந்தாலும் சரி, கருப்பு மிளகா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது தேவைன்னு தோணுதோ அதை எடுத்து போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லையா
இதுக்கு பேர் என்னங்க?
வந்து கொஞ்சம் அதனுடைய
இதுக்கு பேர் என்ன? நாங்கள் ஏன் இதை பயன்படுத்தலை?
கம்பல்சரி இதுக்கு கருப்பு மிளகுத்தூள் தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு South Indian dish. South Indian டிஷ்ன்றதால compulsory இதுக்கு கருப்பு மிளகுத்தூள் தான் பயன்படுத்தணும்.
South Indian கிடைக்காத பட்சத்துக்கு என்ன பண்ணலாம்? ஒரே கேள்வி. உண்மையிலே அதுக்கு ஆப்ஷன் தான் நான் கேட்ட கேள்வி.
அதுக்கு ஆப்ஷன் நான் சொல்கிறேன்,
கேள்வி அப்படி வந்து சொல்லு பங்க.
மிளகாத்தூள் கூட போட்டுங்க.
அதுக்கு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். மிளகாத்தூளை சேர்த்துக்குங்க. வீட்டில் மிளகாத்தூள் கண்டிப்பாக இருக்கும்ல, அதை சேர்த்துக்குங்க.
அதை தான் நானும் சொன்னேன், ஒரு ஆப்ஷன்,
சரியா?
மிளகுத்தூளும் மிளகாத்தூளும் ஒன்றாயா?
அண்ணே காரம் தானே, காரமும் வண்ணத்துக்காக தானே சேர்த்துக்கிறோம்.
அவ்வளோதான்.
அந்த வண்ணம் இன்னும் மாறும்ண்ணே.
இப்படி போடு, இப்படி போடு.
அதான் அரைக்கு இருக்கும் முழுக்கு இருக்கும் வச்சு இருந்தால் இப்படி தான் இருக்குமா?
விளக்கம் சொல்கிறேன், விளக்கம்
ஐயா ஒரு செய்முறை பண்ணுறோன்னா அந்த செய்முறைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதோ அதை செஞ்சால் தான் அந்த செய்முறை கரெக்டாக வரும். இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னா இதுக்கான பேரே வைக்க முடியாது.
இல்லைன்னா செய்யாதீங்க, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போங்க.
இல்லை, அப்படி கூட உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நேராக katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. அங்கே வெள்ளை மிளகு வச்சுருக்கோம், கருப்பு மிளகு வச்சுருக்கோம், வித விதமாக சமைச்சு போகிறோம். கீழே ஒரு நம்பர் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு.
மறந்துடாதீங்க. இது கலருக்கா?
இத்தனை வருஷம் கூட இருக்கீங்க, நீங்கள் கேட்குற கேள்வியில் தினுசு தினுசாக இருக்குது.
இத்தனை வருஷமா கூட இருக்கிறீங்க.
ஏதோ புதுசாக வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
வெளிநாட்டிலேருந்து வரலண்ணா, நான் கிராமத்துலேருந்து தான் வந்தான்.
ஆ.
இத்தனை வருஷமாக இருக்கிறேன், எதுக்கு எதை போடுறாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டே போடுறாங்க.
மக்களே நல்லா பார்த்துங்க, தம்பி வந்து தான் தேவையான பொருள் சொல்லுவான்.
ஆமாம்,
தம்பி தான் இப்போ நம்ம எந்த மசாலா போட்டாலும் பக்கத்துலேயே நிற்பான். தம்பி தான் முதல்ல சாப்பிடுவான். இதெல்லாம் தம்பியாக செய்யும்போது அப்போ தம்பிகிட்ட சொல்லணுங்களா இல்லை தம்பி பார்க்கணுமா?
இடையில அடுப்பு பற்றிக்குது, பற்ற வைக்க போயிடுறோம்ல.
ஐயா உப்பு, மிளகுத்தூள், சோளமாவு, அவ்வளோதான். இந்த நம்ம காளான் கழுவுன ஈரமே போதுமானது. அழகாக அதில் கோட்டாயிடும்.
ரொம்ப அமுக்காதீங்க, காலை ஒரு சும்மா லேக்கா அப்படியே தொட்டு தொடாமல.
அப்படி தான் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணாதான் கோல்டன் கலரில் கிடைக்கும். அதுதான்
கோல்டன்னா அது வந்து இந்த கலர் ஆகிடுமா, மஞ்சள் கலர் ஆகிடுமா?
தங்கம் தங்கம் மஞ்சள் கலரில் அந்த மாதிரி தான் வரணும். மிளகாத்தூள் போட்டால் சிகப்பு கலரில் வந்துடும்.
அடிங்க, கீழே பவுடர் அடிக்கிறாரு. அவ்வளோதாங்க, முடிச்சு விட்டாரு போங்க.
இப்போ நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணி நல்லா மிதமான சூட்டில் வச்சு அழகாக பொன்னிறமாக பொரித்து எடுக்கணும். இதுதான் முதல் வேலை.
இதனால தான் நம்ம வறுத்த காளான் மசாலான்னு சொல்கிறது. ஏன்னா இதை பொரித்து எடுத்துக்கிட்டு தான் அடுத்த மசாலா நம்ம சேர்ப்போம்.
சூடான வெஜ் பிரியாணி வெக்கப்பட்டுக்கிட்டு அது உள்ளே இருக்குது. அதை வந்து நம்ம அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெக்கத்தை நீக்கிறோம்.
சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்குதா?
அது எப்படி காய்கறி போட்டால் சிக்கன் பிரியாணி மாதிரி தெரியுது பார்க்கறது.
பார்க்குறதுக்கு சொல்கிறேன் தம்பி.
செம்மையாக இருக்குண்ணா.
இந்த அரிசிக்கு நம்ம காரைக்குடியிலேருந்து வாங்கின்னு வரோம்.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
எல்லா இடத்துலையும் கிடைக்கவும் மாட்டேங்குது.
அண்ணே பைனாப்பிள் கேசரிண்ணே பேக் பண்ணிட்டு இருக்கோண்ணே.
கத்திரிக்காய் பேக்கிங் பண்ணுறீங்களா?
கத்திரிக்காய் பேக்கிங்ண்ணா.
காளான் பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஐயா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
அதே தான், நீ பேசக்கூடாதுன்னு நிறைய பேசுகிற, அதனால தான் அதுக்கு இப்போ கடுப்பாகி கடிக்க ஆரம்பிச்சு. ரெண்டே வாரத்தில் முடிச்சிடணும்.
சொல்லுங்கள்.
ஏன்னா என்ன மிதமான சூட்டில் இருக்குது, இப்போ பொறிக்க போகிறோம், அவ்வளோதான், முடிச்சிக்கணும்.
சரிங்க, எண்ணெய் காஞ்சிடுதுங்க.
மக்களை ரொம்ப டயர்டாக்கக்கூடாது, ஏன்னா அவங்களே டயர்டில் தான் போயின்னு இருக்காங்க.
இப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க, நீ தான் அதிகமாக பேசுகிற.
இந்த மாதிரி வரணும். இன்னும் கொஞ்சம் இந்த கோல்டன் கலர் வரணும். இந்த காளான் நல்லா முறுமுறுப்பாக கோல்டன் கலரில் வந்துருக்குங்க. இந்த மாதிரி கலர் வரணும். மேலே பார்த்தாலே தெரியும் முறுமுறுப்பு. இப்போ அதே மாதிரி அடுத்த செட்டையும் போட்டு எடுத்துக்கிறோம்.
நான் ஆயிலை ஊற்றிக்கிறேன்னா மறுபடியும் பொரிச்ச ஆயிலை அப்படியே ஊற்றிக்கிறோம்.
ஒரு 120 ml எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க.
காளான் பொரிச்ச எண்ணெயே பயன்படுத்திக்கிறேன்.
ஆ ஆமாம் சார்.
ஒரு 8 பல்லு பூண்டை எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஒரு 200 கிராம் அளவு காளான் செய்கிறவங்களுக்கு. ஒரு 3 துண்டு இஞ்சி அதையும் எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம்.
ஒரு 4 பச்சை மிளகா அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். எல்லாம் இந்த சூட்லேயே அழகாக பொரிஞ்சு வரணும்.
இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வாசனை வருதா?
கருவேப்பிலைண்ணா.
எப்பா
ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை. அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை வாசனையோட நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக எடுத்து ஒரு 3 வெங்காயத்தை எடுத்து நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஐயா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் பச்சை குடமிளகா ஒரு சின்ன குடமிளகா எடுத்துங்க ஒன்று, சிகப்பு குடமிளகாய், மஞ்சள் குடமிளகாய்.
அவ்வளோதான்.
குடமிளகாலாம் ரொம்ப நம்ம வதங்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா அந்த எண்ணெயோட கிளேஸ் மட்டும் மேலே ஏறினா போதும், அப்புறம் கிரன்ச்சினஸ் கிடைக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வர மிளகாய் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா.
விறுவிறுப்பான சமையல்லாம் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஆசைப்பட்டால் போதாது, செஞ்சு சமைச்சு பார்க்கணுன்னா இதே செய்முறையை ஒன்றும் மாறாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம
நீங்கள் தான் மிளகு பதிலாக மிளகா போடலாம். நீங்களே
அது சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுங்க ஐயா.
காளான்லேயும் உப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கணும். நல்லா ட்ரையாக இருக்கிற இந்த மசாலாவை இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து டைட் ஆகும். கொஞ்சம் அப்படியே லூஸ் ஆகும்.
லூஸ் ஆகுற, டைட் ஆகுற. நீங்கள்
இல்லைங்க, லூஸாக இருக்கிறது டைட் ஆகும்.
யாரும் என்ன கூப்பிடுற மாதிரி இருக்குண்ணே.
லூசுன்னு ஒன்றே சொல்லுப்பா.
நல்லா காரஞ்சாரமான மசாலா அப்படியே கொதிச்சு வரும். நல்லா அது கொதிச்சு வரும்போது எண்ணெய் வந்து மேலே வரும். இந்த மேலே வர முடிக்கு காத்திருந்து எண்ணெய் வந்ததுக்கப்புறம் ஒரே கிண்டு கிண்டிட்டு நம்ம பொரிச்சு வச்சுக்கிற காளானை உள்ளே சேர்த்துக்கிறோம். அந்த நேரத்தில் பச்சை வாடையும் போக ஆரம்பிச்சிடும். சும்மா முறு முறு முறுன்னு வறுத்து வச்ச காளான் இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். பக்கத்தில் மசாலாவும் ரெடியாக இருக்குது, அப்படியே சேர்த்துக்கிறோம்.
காளான் வறுத்த மசாலா பக்காவாக ரெடியாக இருக்கா?
இப்படி ஒரு கைப்பிடி மல்லி எடுத்து நல்லா போட்டு ஒரு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். காளான் மசாலா ரெடிங்க. ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிட்டா போதும். நல்லா ட்ரையான ஒரு சூப்பர் ஸ்டார்டர்.
காளான் வறுவல் மசாலா இன்னைக்கு விருந்துல புதுவிதமான ஒரு விருந்துண்ணா.
கேசரிண்ணா, கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடி.
நான் சிறப்பான முறையில் தடபுடலான விருந்து ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த விருந்தில் ஸ்பெஷலான ஒரு விருந்தும் ரெடி பண்ணியிருக்கோண்ணா. காளான் வறுவல் மசாலா.
வறுத்த காளான் மசாலா,
தாங்க ஐயா, நானும் சொல்கிறேன், காளான் வறுவல் மசாலா.
வறுத்த காளான் மசாலா
இப்படியும் சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம். எந்த மாதிரி வேணும் உங்களுக்கு?
ம்.
நீ இப்படி சாப்பிடு, நான் அதை பார்க்குறேன். இன்றைக்கி நான் அதை பார்க்குறேன்.
இந்த காய்கறியோட.
சாப்பிட்டதை எடுத்தோம், எடுங்க.
ஏன் சாப்பிட முடியாதா?
ஐயோ அம்மா,
அடே அப்பா, எவ்வளோ பெரிய கை.
அண்ணே பிரியாணிண்ணே.
ம்.
மாஸ்டர் தீர்காயுஸ் பாம்பவா.
பாம்பாவா?
பாம்பே போவா? எதுக்கு பாம்பே போக சொல்கிறேன்?
என்ன அவர் பாம்பே போக சொல்கிறேன்?
தீர்க்காயுஷ்மான் பகவா.
வறுத்த காளான் மசாலா செமையாக வந்திருக்குண்ணே. மஸ்ட் ட்ரைன்னு மட்டும்தான் சொல்லணும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், ஒரு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், இதே மெயின் கோர்ஸாக கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மாஸ்டர் செஞ்சு கொடுத்துருக்காரு. அருமையாக இருக்குண்ணே.
அந்த காளான் வந்து எண்ணெயில் பொரிச்ச அந்த டேஸ்ட்டோட அந்த குடமிளகாவோட சாப்பிடும் போது அந்த காரத்தோடு இறங்கும்போது சூப்பரான ஸ்டார்டர். ஹோட்டலுக்கு போனீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டலுக்கே போகாதவங்க வீட்டில் நாங்கள் எப்படி சொல்லி கொடுத்தோமோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு ஸ்டார்டர் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ரசித்து ருசித்து சாப்பிட்லாம்.
இன்றைக்கி நம்ம செய்முறை வந்து வித்தியாசமான செய்முறையில் சமைச்சோன்னா, அது பொதுவாகவே பார்த்தோம்னா காளான் இந்த மாதிரி வறுத்தோம்னா அடுத்த வேலை என்ன பண்ணுவாங்கன்னா சைனீஸில் தான் இறங்குவாங்க. ஆனால் அந்த சவுத் இந்தியன் மசாலா போட்டு ஒரு சிறு காரத்தோட ஒரு வித்தியாசமான சுவையோட அந்த ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த இஞ்சி பூண்டு அந்த கொட்டமிளகாய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அந்த சிறு காரத்தோட சும்மா அட்டகாசமான இருக்குன்னு.
ஆ, எப்படி தெரியுமா இருந்தது?
வழக்கமாக இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வழக்கமாக நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி காளானை நீங்கள் ட்ரை பண்ணால் அவ்வளோ அட்டகாசமாக அவ்வளோ காம்பினேஷனாக இருக்குண்ணா. வித்தியாசமான ஒரு சுவை.
வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அந்த டிஷ் எப்படி வந்திருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டை மட்டும் சொல்லி விடுங்க. ஒன்றுமே இல்லைண்ணே.
அட்டகாசமாக டாப்பு டக்கர்ண்ணா.
நீ ஒரு ஆளே சாப்பிட்டே இல்லை இவங்களே சாப்பிட்டாங்களா?
இன்னும் ஆமாம், நீங்கள் பாருங்க.
நிறைய கழுவி காரிலே வச்சுக்கண்ணா.
நான் இந்த தடபுடலான விருந்து திரு சிறு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூர்ணி அவங்க உடல்நலம் சீக்கிரம் குணமடைகிறதுக்காக இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா இதே விருந்து கொண்டு போய் கொடுத்துடலாமா?
மக்களோட ஆசீர்வாதத்தை அவங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுப்போம்.
கொடுக்கலண்ணா.
வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுண்ணா.
பார்சல் பண்ண போகிறோம்.
ஆமாண்ணே, பார்சல் போட போகிறோம். ரோட்டோரமாக இருக்கிற தர்மம் எடுக்கிற மக்களுக்கு சுட சுட கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
மாட்டீங்க.
காளான்னு அருமையாக நம்ம மாஸ்டர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ பேக் பண்ணி ரோட்டோரம் இருக்கிற தர்மம் எடுக்கிற மக்களுக்கு பார்சல் பண்ணி கொடுக்க போகிறோண்ணே.
கன்னி உள்ளமும் காட்டு வெள்ளமும்.
பார்சல் போடுறீங்களா?
ஆமாண்ணே.
கேக்கோட கொடுக்குறோம்ல?
ஆமாண்ணா.
கொடுத்துடலாமா? ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
கேக் நல்லா இருக்கா பாப்பா?
திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்கம்மா. திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி அவங்களோட உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க மலேசியாவிலேருந்து. சரிங்களா? ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
ஐயா திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி அவங்க மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக கொடுத்துருக்காங்க.
எங்களும் நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி நன்றி. திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
குடும்பம், குட்டி குழந்தைங்க எல்லாமே ஓஹோன்னு நல்லா வாழ்வோம்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ராத்திரி அப்படியே மழை வந்துச்சு, அப்படியே படுத்து.
மழையிலே படுத்துட்டீங்களா? ஒன்றரை கடை இல்லைங்களா?
இல்லை, இங்கே இல்லை.
சரி சரி. சாப்பாடு இருக்குது, வெஜ்ஜு பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்கய்யா. நல்லா சாப்பிடுங்க.
கொடுத்த குடும்பம் அருமையாக வாழணும்.
வீட்டில்
சரிங்க ஐயா. பிரியாணி சாப்பிடுங்க.
சாப்பாடு வந்து திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி இவங்கெல்லாம் சேர்ந்து மலேசியாவிலேருந்து அவங்க உடல் நலம் பெறதுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சைவ பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நல்லா.
திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி இவங்கெல்லாம் சேர்ந்து மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக கொடுத்துருக்காங்க சாப்பாடு.
சரி ஐயா. சித்தனடி போற்றி சிவனடியா போற்றி ஓ நமச்சிவாய நாகந்தான் வாழ்க, சிவன் வாழ்க. ஐயாவுக்காக அவங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
கேக்கு வாங்க.
சைவ பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க. திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி இவங்கெல்லாம் சேர்ந்து மலேசியாவிலேருந்து அவங்க உடல்நலம் பெறதுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க.
இந்தாங்க, உங்களோட சேர்த்து
இனிப்பும் கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
உள்ள வச்சுவா?
இந்தாங்க, வெஜ் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
கேக் ஒன்று இருக்கு, வாங்க.
நல்லா இருக்குங்கப்பா.
சைவ பிரியாணி இருக்கு சாமி, சாப்பிடுங்க.
கேக் இருக்கு.
திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி, திருமதி பூரணி அவங்க மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்கய்யா.
நல்லா இருங்கப்பா. எங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்க நீங்கள், நன்றி சாமி.
நன்றி.
நல்லா இருங்க சாமி.
வீடே இல்லாமல் ரோட்டோரம் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு தேடி தேடி கொண்டு போயிட்டு சிறப்பான முறையில் சைவ விருந்து இன்றைக்கி செஞ்ச வறுத்த காளான் மசாலாவை சேர்த்தி கொண்டு போய் சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, திரு ஸ்ரீராமன், திருமதி சாந்தி மற்றும் திருமதி பூரணி அவங்க ஆரோக்கியம் பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா,
திரு மற்றும் திருமதி ராய் காமாட்சி
ஜோகர் மலேசியா அங்கேருந்து கொடுக்குறாங்கண்ணா.
அங்கேருந்து கொடுக்குறாங்களா?
ஏழை எளிய மக்களோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நின்று அந்த நல்ல உள்ளங்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை வேண்டுகிறோம்.
இவனை வேண்டுகிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu Pandi. அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.